சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்க நாமயோகம் மற்றும் கரணம் ராசி பலன்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. நவமி திதி பதினொன்று இருபத்தி எட்டு பகல் வரை, பின் தசமி திதி. ரேவதி நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தாறு இரவு வரை, பின் அஸ்வினி நட்சத்திரம். பரியான் நாமயோகம் இருபத்தி நாலு ஏழு நாளிகை வரை, பின் பரிகம் நாமயோகம். கௌளவ கரணம் பதிமூணு முப்பத்தி ஒம்பது நாளிகை வரை, பின் தைத்துளம் கரணம். சித்த யோகம் நாற்பத்தி நாலு நாற்பத்தொம்போது நாளிகை வரை, பின் அமிர்த யோகம். ராகு காலம் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் மூணு பதினொன்று வரை. யமகண்டம் ஆறு முப்பத்தி ஆறு முதல் எட்டு ரெண்டு வரை. சுபகோரை நல்ல நேரங்கள் காலை ஒன்பது நாற்பது முதல் பதினொன்று பத்து வரை, பிற்பகல் ஐந்து பதினொன்று முதல் ஏழு நாற்பத்தி ஒன்று வரை, இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று முதல் ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரை. இன்று நாள் சுமார். மேசத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு பதினொன்னில் வரும் சனி பகவான் உங்களுக்கு நன்மையான பலன்களை வாரி வழங்குவார். தொழில் துறையினருக்கு அபரிமிதமான வருமானம் கிட்டும். தொழிலாளர்களால் நன்மையான பலன்கள் உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு உண்டாகும். வாழ்க்கை துணை வழியில் இருந்த உடல்நல பிரச்சனைகள் சரியாகும். அசுவினி நட்சத்திர பலன்கள். உங்களது வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும். சகோதரரால் அனுகூலம் கிட்டும். வீடு வாகனம் வழி கடன் உதவி கிட்டும். பரணி நட்சத்திர பலன்கள். உத்தியோக இடங்களில் உங்களை பாராட்டும்படியான செயல்களை செய்வீர்கள். தொழில் போட்டிகளை வென்று செல்வாக்கை உயர்த்துவீர்கள். அரசு வழி முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பூர்வீகம் புத்திரர்களால் நன்மை அடைவீர்கள். கார்த்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். பூர்வீகத்தில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். புத்திரர் வழி வருவாய் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். எதிர்பார்த்த கடன் உதவி கிட்டும். ரிஷபத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது தொழில் போட்டிகளை சமாளித்து நல்ல ஆதாய பலனை அடைவீர்கள். உங்களது பயண முயற்சிகள் பயனளிக்கும். வாகன யோகம் கிட்டும். உத்தியோக இடமாற்றங்கள் ஏற்படும். கார்த்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள்.
உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒன்று கூடும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். பகைத்து சென்றவர்கள் உங்களை தேடி வருவார்கள். சொந்த ஊருக்கு இடமாற்றம் ஏற்படும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் வெற்றியாகும். உங்களது பயணங்களில் இருந்த தடை தாமதம் விலகும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கிட்டும். மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். மாணவர்களுக்கு கல்வி தடை விலகும். சொத்து வழி பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவார்கள். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, தாய் தந்தையர் வழியில் நற்பலன் ஏற்படும். பூர்வீக தனலாபம் உண்டாகும். வீடு வாகன வழியில் எதிர்பார்த்த ஆதாய பலன்கள் கிட்டும். மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வாகனம் இயந்திர வழியில் நற்பலன் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் பயனளிக்கும். உங்களது குடும்ப தேவைகள் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திர பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். பொருளாதாரத்தில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். உத்தியோக வழிகளில் அலைச்சல் ஏற்படும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பண வரவுகள் கிட்டும். தொழில்துறையில் முதலீடு செய்வீர்கள். கடகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, உங்களது பொருளாதார நிலை உயரும். வீடு வாகனம் வழியில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு நற்பலன் கிட்டும். தொழிலில் போட்டிகள் அதிகம் இருப்பினும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். அலைச்சல் விரயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூசம் நட்சத்திர பலன்கள். உடல் சோர்வு அசதி ஏற்படும். கடின உழைப்பினால் உங்களது முயற்சிகள் வெற்றியாகும். நண்பர்கள் சகோதரர் வழி உதவிகள் கிட்டும். ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். உங்களது தொழில் வியாபாரம் விருத்தி பெறும். மாணவர்களுக்கு கல்வியில் நற்பலன் ஏற்படும். சொத்து வழி சீர்திருத்தங்களை மேற்கொள்வீர்கள். பூர்வீகம் புத்திரர் வழியில் முன்னேற்றம் ஏற்படும். சிம்மத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களது பூர்வீகத்தில் மேன்மையான பலன்கள் உண்டாகும். உங்களது தொழில் முயற்சிகளில் நற்பலன் ஏற்படும். தந்தை வழியில் முன்னேற்றமான பலன்கள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல் கிட்டும். மகம் நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோக தொழில் விஷயங்களுக்கு நண்பர்கள் உதவி கிட்டும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த ஆதாய பலன் உண்டாகும். பெண் வழி உறவினர்களால் ஆதரவு கிட்டும். பூரம் நட்சத்திர பலன்கள்.
ஏற்றுமதி தொழில்துறையினருக்கு நன்மையான பலன்கள் ஏற்படும். உங்களது அன்றாட பணிகள் திட்டமிட்டபடி நடைபெறும். பூர்வீக சொத்து வழி வருவாய் கிட்டும். உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். புத்திரர்களின் உத்தியோக விஷயங்களில் சாதகமான பலன்கள் உண்டாகும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடை விலகும். தொழில்துறையினருக்கு சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பணவரவு கிட்டும். கன்னியை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, வியாபார போட்டிகள் விலகி நன்மையான பலன்கள் உண்டாகும். உங்களுக்கு எதிர்பார்த்த வேலையாட்கள் அமைவார்கள். உங்களது அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பெண் வழி உறவினர்களால் ஆதாயமான பலன்கள் கிட்டும். வியாபாரத்தில் பொருளாதார நிலை திருப்தி தரும். அஸ்தம் நட்சத்திர பலன்கள். உங்களது பயணங்கள் பயனளிக்கும். நண்பர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். எதிர்பார்த்த வாகன கடன் கிட்டும். இயந்திர பழுதுகளை சரி செய்வீர்கள். உங்களது சுகபோக தேவைகள் நிறைவேறும். இறை வழிபாடுகளில் ஈடுபடுவது பயனளிக்கும். துலாமை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது பூர்வீக சொத்து வழிகள் சரியாகும். சுபகாரிய விஷயங்களில் நற்பலன் உண்டாகும். வாகனம் இயந்திர தொழில் வருவாய் கிட்டும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது வாகன இயந்திர பழுதுகளை சரி செய்வீர்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாகன வழியில் நல்ல வருவாய் கிட்டும். சுவாதி நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர் ஆதாய பலன்கள் கிட்டும். பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவார்கள். விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது பழைய பாக்கிகள் அடைபடும். பூர்வீகம் புத்திரர் வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். விருச்சகத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தாயாரின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். வாகன இயந்திர வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். வாகன வழியில் எதிர்பார்த்த தனவரவு கிட்டும். புத்திரர்களின் சுபகாரிய தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். சொத்து வழி செலவுகள் ஏற்படும். உறவினர்களின் நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திடீர் பயணங்கள் ஏற்படும். அனுசம் நட்சத்திர பலன்கள். வேலை பளு அதிகமாகும். உடல் நலனில் முன்னேற்றம் உண்டாகும். தந்தை வழி உதவிகள் கிட்டும்.
தனசுவை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது பயணங்கள் பயனளிக்கும். தொழில் துறையினருக்கு சிறந்த நாளாக இருக்கும். சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிட்டும். மூலம் நட்சத்திர பலன்கள். உங்களது வியாபாரம் தொழில் ஸ்தாபனங்களுக்கு தேவையான பணியாளர்கள் அமைவார்கள். உங்களது குடும்ப தேவைகள் நிறைவேறும். பெண்வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் கிட்டும். பூராடம் நட்சத்திர பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். பணச்சிக்கல் விலகி தனலாபம் கிட்டும். புத்திரர்களின் சுபகாரிய தேவைகள் நிறைவேறும். உங்களது வெளிநாட்டு முயற்சிகள் பயனளிக்கும். உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் வெற்றி கிட்டும். தந்தை வழி உறவினர்களின் பணச்சிக்கல், சொத்து பிரச்சனை சரியாகும். மகரத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களது பண சிக்கலை தீர்க்க சொத்து வாகன வழி வருவாய் கிட்டும். குடும்ப பிரச்சனைகளை தாய் வழி உறவினர்களால் தீர்த்து வைப்பார்கள். வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். தாய் தந்தை வழியில் அனுகூலம் உண்டாகும். உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். அரசு காரியங்களில் இருந்த தொந்தரவுகள் விலகும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திர பலன்கள். சொத்து வழி சீர்திருத்தங்களை செய்வீர்கள். திடீர் அதிர்ஷ்ட பலன்கள் கிட்டும். மன மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் உண்டாகும். அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வாகனம் சொத்து வழி செலவு ஏற்படும். தாய் வழி உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் உண்டாகும். கும்பத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களது கடின முயற்சியால் சொத்து வழியில் நற்பலன் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மக்கள் செல்வாக்கு கிட்டும். வியாபாரம் விருத்தி பெறும். அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த வாகன கடன் உதவி கிட்டும். உங்களது குடும்பத்திற்கான சுகபோக தேவைகள் நிறைவேறும். சதயம் நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் செலவுகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். சுபகாரிய தேவைகள் நிறைவேறும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழி சேர்க்கை ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். மீனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, திடீர் பயணங்கள், அதிக அலைச்சல் ஏற்படும்.
பூமி சொத்து வழியில் செலவு உண்டாகும். உங்களது பண முயற்சிகள் பயனளிக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும். மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் உண்டாகும். பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது வாகனம் இயந்திர வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். உங்களது பண கஷ்டம் விலகும். சுபகாரிய முயற்சிகள் பயனளிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர பலன்கள். உங்களது கடின முயற்சியினால் வீடு வாகனம் சொத்து வழி ஆதாயம் கிட்டும். தாய் தந்தையரால் எதிர்பார்த்த அனுகூலம் கிட்டும். ரேவதி நட்சத்திர பலன்கள். பூர்வீக சொத்து வழி பழுதுகளை சரி செய்வீர்கள். புத்திரர்களின் உத்தியோக விஷயங்களில் நற்பலன் ஏற்படும். தெய்வீக முயற்சிகளில் வெற்றி கிட்டும். வியாபாரத்தில் இருந்த பணச்சிக்கல் விலகும். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் சுபகோரைகள் குரு, சூரியன், சனி, சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் குரு ஓரையில் மூன்று, எண்பத்தி நான்கு, அறுபத்தி ஆறு, எழுபத்தி ஐந்து, நாற்பத்தி எட்டு என்ற எண்களும் மஞ்சள் வண்ணமும் உங்களது உத்தியோகம் தொழில் முயற்சிகளில் பிரதிபலிப்பதை உணர்வீர்கள். குரு ஓரையில் அதிர்ஷ்ட தரும் தெய்வ வழிபாடு பூவராக பெருமாள். சூரிய ஓரையில் ஒன்று, எண்பத்தி ரெண்டு, அறுபத்தி நான்கு, நாற்பத்தி ஆறு, எழுபத்தி மூணு என்ற எண்களும் சிவப்பு வண்ணமும் உங்களது உத்தியோகம் தொழில் வழிகளில் மற்றும் அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் இந்த எண்களும் இந்த நிறமும் பிரதிபலிப்பதை உணர்வீர்கள். சனி ஓரையில் எட்டு, முப்பத்தைந்து, பதினேழு, எண்பது, நாற்பத்தி நான்கு, எழுபத்தி ஒன்று என்ற எண்களும் நீல வண்ணமும் உங்களது உத்தியோகம் மற்றும் தொழில் வழிகளில் இந்த எண்கள் மற்றும் நிறத்தின் பிரதிபலிப்பை உணர்வீர்கள். சுக்கிரஹோரையில் ஆறு, முப்பத்தி மூணு, பதினைந்து, நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஏழு, எழுபத்தி எட்டு என்ற எண்களும் வெண்மை நிறமும் உங்களது உத்தியோகம் தொழில் மற்றும் அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் இந்த எண்களும் இந்த நிறத்தின் பிரதிபலிப்பையும் உணர்வீர்கள். சுக்கிர ஓரைக்கு அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் சேஷ்டா தேவி. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் தெரிவிக்கவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.